வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், கானா பாடகி இசைவாணி இருக்காங்களே, அவங்க பா ரஞ்சித்துடைய நீலம் பண்பாட்டு மையம் ஏற்பாடு பண்ண ஒரு நிகழ்ச்சியில அவங்க பாடின ஒரு பாடலுடைய சில வரிகள் இப்ப பெரிய ஒரு விவாதத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஐயப்ப பக்தர்கள் காவல் நிலையங்கள்ல புகார் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இசைவாணி மீதும் பா ரஞ்சித் மீதும் ஆக்ஷன் எடுக்கணும், ஐயப்ப பக்தர்களுடைய சென்டிமெண்ட்ஸை வந்து ஹர்ட் பண்ற மாதிரி அந்த பாடலுடைய வரிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்திருக்காங்க ஐயப்ப பக்தர்கள். அந்த பாடலுடைய வரிகள் எப்படி வருது அப்படின்னா, ஐயம் சாரி ஐயப்பா, உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க இது பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டால் நான் முன்னேறுவேன் மாசா அப்படிங்கிற மாதிரி சில வரிகள் வந்து இருக்கு. இதுக்கு தான் கடுமையான எதிர்ப்புகள் வந்து முன்வைக்கப்படுது. மற்ற மதங்களுடைய ஆன்மீக நம்பிக்கைகளை காயப்படுத்துற மாதிரி, மற்ற மதங்களுடைய பழக்க வழக்கங்களை காயப்படுத்துற மாதிரி இவங்கெல்லாம் பாடலை வந்து பாட முடியுமா? அது ஏன் எப்போதுமே ஹிந்து மத ஆன்மீக நம்பிக்கைகளை மட்டும் காயப்படுத்துற மாதிரி இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக, ஹிந்து அமைப்புகள், ஐயப்ப பக்தர்கள் கேள்வி வந்து எழுப்புறாங்க. ஐயப்ப பக்தர்கள் காவல் நிலையத்தில் கொடுத்த புகார்ல இன்னொரு விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. இதே இசைவாணி இன்னொரு ஸ்டேஜில் ஒரு பாடல் வந்து பாடியிருக்காங்க, இயேசுவை நீ விட்டு போகாதே அப்படின்னு சொல்லிட்டு பாடல் பாடியிருக்காங்க. பாடட்டும், சந்தோஷம். ஆனா அதே நேரத்துல ஹிந்து மத ஆன்மீக நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் பேசக்கூடாதுல்ல, எல்லாத்தையும் மதிங்க, ஏன் ஹிந்து மதத்தை மட்டும் டார்கெட் பண்ணி கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு இப்ப ஹிந்து அமைப்புகள் கேள்வி எழுப்புறாங்க. இதன் காரணமாக இசைவாணி மீதும் நீலம் பண்பாட்டு மையத்துடைய ஹெட் ப ரஞ்சித் மீதும் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகள் முன்வைக்கப்படுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம், ஆர்ஜே பாலாஜி சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து நடிச்சிருக்காரு. அந்த படம் கூடிய விரைவாக வெளியாக போகுது. கமெண்ட் செக்ஷன்ல பழைய பேஷண்ட் கங்குவாவை ரிலீஸ் பண்ணிருங்க, புது பேஷண்ட் சொர்க்கவாசலை அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்ஜே பாலாஜி அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழால அவர் எனக்கு வந்து முன்னாடியெல்லாம் ஒரு விஷயத்தை பேசிடலாம், இப்போ எந்த ஒரு விஷயத்தை பேசுறதுனாலும் பயமா இருக்கு, போட்டு அடி அடின்னு படத்தை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அரசியல் கட்சிகள், ஐடி விங்கு ஏன் சினிமா பக்கம் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்குவா படத்தை பாஜக போட்டு அடி அடின்னு அடிச்சாங்களே, அதை தான் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்காரு. அரசியல் கட்சிகள், ஐடி விங்கு ஏன் சினிமா பக்கம் வரீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல அப்ப சினிமாக்காரங்க மட்டும் ஏன் அரசியல் பக்கம் வரீங்க, உங்க வேலை என்ன, நடிக்கிறது, நடிச்சுட்டு போக வேண்டியது தானே, என்னமோ உங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஏன் மத்திய அரசாங்கத்துடைய சில கவர்மெண்டுடைய பாலிசிக்கு எதிராக ஏன் வந்து பேசுறீங்க, நீங்க பேசுனீங்கன்னா சினிமாவையும் நாங்கள் வந்து அடிக்க தானே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல வலதுசாரிகள் பாஜகவினர் பதிவு போடுறதை பார்க்க முடியுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகளை பத்தி அவர் ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. அந்த பதிவு பெரிய ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, பாஜகவோடு கூட்டணி வச்சா என்ன நிலைமை அப்படிங்கிறத மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் காட்டுது.
பாஜகவோடு ஒரு காலத்தில் உத்தவ் தாக்கரே கூட்டணி வச்சாரு. இப்போ பாருங்க, உத்தவ் தாக்கரேவுடைய பார்ட்டி எப்படி அழிஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. எவ்வளோ பெரிய அடி வாங்கியிருக்கு பாருங்க தேர்தலில். நல்ல வேளை அதிமுக சரியான ஒரு முடிவு சரியான நேரத்தில் வந்து எடுத்தாங்க. பாஜகவோடு கூட்டணி வந்து கிடையாது, என்டிஏல இருந்து நாங்கள் விலகுறோம் அப்படிங்கிற ஒரு சாதுரியமான முடிவை edappadi palanisamy அவர்கள் எடுத்திருக்காரு. அப்படி எடுக்காம இருந்திருந்தாரு அப்படின்னா உத்தவ் தாக்கரேவுடைய நிலைமைக்கு தான் இபிஎஸ் வந்திருப்பாரு, அதிமுக வந்திருக்கும் அப்படின்னு சவுக்கு சங்கர் பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவை கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உத்தவ் தாக்கரேக்கு எதுக்காக இந்த நிலைமை, ஏன் இந்த நிலைமைனா அவர் பண்ண துரோகம் தான் காரணம். என்ன துரோகம் பண்ணாரு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜகவோடு கூட்டணி அமைச்சாரு. பாஜகவோடு கூட்டணி அமைச்சு காங்கிரஸ், சரத்பவார் இவங்களை தேசியவாத காங்கிரஸை கடுமையாக எதிர்த்து கேம்பெயின் வந்து பண்ணாரு. தேர்தல் முடிவுகள் பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏவுக்கு சாதகமாக வந்துச்சு. தேர்தல் வரதுக்கு முன்பாக என்ன அக்ரிமெண்ட் தெரியுமா? பாஜகவுடைய முதலமைச்சர், பாஜக இருந்து தான் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு தான் அக்ரிமெண்ட் போடப்பட்டுச்சு. ஆனால் தேர்தல் முடிவுக்கு பிறகு என்ன தெரியுமா மாத்தினாரு? ரெண்டரை வருஷம் பாஜக, ரெண்டரை வருஷம் நானு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர்ஸ் வந்து பண்றாரு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேர்தலுக்கு முன்பாக என்ன அக்ரிமெண்ட் போட்டோம், பாஜக சீஃப் மினிஸ்டர் தான், நூத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை bjp ஜெயிச்சிருந்தாங்க, பாஜக சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு முன்னாடி பேசினது தானே, ஏன் இப்போ மாத்தி பேசுறீங்க அப்படின்னு பாஜகவுக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் ஒரு ஃபைட் வந்துச்சு. உத்தவ் தாக்கரே என்ன தெரியுமா பண்ணிட்டாரு? யாரை எதிர்த்து கேம்பெயின் பண்ணாரோ, காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸை எதிர்த்து கேம்பெயின் பண்ணி தான் ரிசல்ட் வந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. யாரை எதிர்த்து கேம்பெயின் பண்ணாரோ அவங்களுடைய கூட்டணிக்கு வந்து போயிட்டாரு. அவங்களோட சேர்ந்து முதலமைச்சர் நாற்காலியில உட்காந்துட்டாரு. எவ்வளவு பெரிய துரோகம், முதுகலை குத்துறது பாருங்க. அதனாலதான் பாஜக என்ன பண்றாங்கன்னா உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாவை உடைக்கிறாங்க. ஏக்நாத் ஷிண்டே அப்படிங்கிறவர் வெளியே வராரு. ஏக்நாத் ஷிண்டேவை ஃபாலோ பண்ணிட்டு எல்லா எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் வந்துடுறாங்க. உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா உடையுது. வில்லம்பு சின்னம் ஏக்நாத் ஷிண்டேவுடைய அணிக்கு போகுது. இப்ப தேர்தல்லையும் மக்கள் ஏக்நாத் ஷிண்டே தான் ஒரிஜினல் சிவசேனா அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க. காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா, சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் இவங்க வெற்றி பெற்ற தொகுதிகளை விட எல்லாத்தையும் டோட்டல் பண்றதை விட ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா கூடுதலாக ஜெயிச்சிருக்காங்க. அப்போ உத்தவ் தாக்கரே இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் அவர் அப்ப பண்ண துரோகம். யாரை எதிர்த்து கேம்பெயின் பண்ணாரோ அவங்களோடய போய் கூட்டணி அமைச்சாரு முதல்வர் நாற்காலிக்காக. ஸோ அதனால தான் உத்தவ் தாக்கரேக்கு இந்த நிலைமை. அதிமுகவும் கிட்டத்தட்ட அப்படிதான் பண்ணியிருக்காங்க. அதிமுகவும் என்ன பண்ணாங்க, பாஜகவோடு சேர்ந்து கூட்டணி அமைச்சாங்க, எலெக்ஷன்ல எதிர்கொண்டாங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு தேர்தல் தோல்விக்கு பாஜக தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி பாஜக மேல போட்டு கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டாங்க. கிட்டத்தட்ட உத்தவ் தாக்கரே என்ன பண்ணாரோ அதுக்கு ஈக்குவலாக தான் இப்போ அதிமுகவும் பண்ணியிருக்கு. இதனுடைய விளைவுகளை நீங்க பின்னாடி வந்து பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போட இப்போ இந்த டாபிக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.